ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் ஆன்மீக தலத்துடன் கூடிய ஆன்மீக தகவல் மாங்காடு ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோவில். சுக்கிர பகவான் எனப்படும் வெள்ளி இத்தலத்திற்கு வந்து வழிபட்டதால் இவர் வெள்ளீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிர பகவான் அசுரர்களின் குரு. ஆதலால் பக்தர்கள் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுகின்றனர். சென்னையை சுற்றியுள்ள நவக்கிரக கோவில்களில் இது சுக்கிர பகவானுக்கு உரிய தலமாகும். இக்கோவிலில் சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளை மொச்சை பயிர் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் புராணத்தை ஒரு காணொளியில் பார்த்தோம். அதற்கும் இந்த வெள்ளீஸ்வரர் கோவில் புராணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளான பார்வதி தேவி கைலாயத்திலிருந்து பூமிக்கு வந்து மாங்காட்டில் அக்னியில் தவமிருந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டார் என்று பார்த்தோம். அவ்வாறு அவர் அக்னியில் தவம் செய்தபோது சிவபெருமான் மாங்காட்டிற்கு வந்தார். சிவபெருமானை காண பார்வதி தேவியும் இங்கு வந்தார். அவர் வந்த சமயத்தில் சுக்கிர பகவான் சிவபெருமானை வழிபாடு செய்து கொண்டிருந்தார். சுக்கிர பகவானின் தவத்தை கலைக்க விரும்பாத தேவி திரும்பிச் சென்றார். நாம் இதற்கு முன் பார்த்த காணொளியில் சிவபெருமான் பார்வதியை மாங்காட்டில் திருமணம் செய்து கொள்ளாமல் காஞ்சிபுரத்தில் திருமணம் செய்து கொண்டார் என்று பார்த்தோம். சுக்கிரனின் தவத்தை கலைக்க வேண்டாம் என்ற நோக்கத்தில்தான் பார்வதியை காஞ்சிபுரத்திற்கு வரவழைத்து திருமணம் செய்து கொண்டார் சிவபெருமான். சுக்கிர பகவான் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டதால் இங்குள்ள இறைவன் வெள்ளீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பார்கவேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிர பகவான் மக்களுக்கு செல்வம், செழிப்பு, நல்ல குடும்பம், வாகனங்கள், பெயர், புகழ், அந்தஸ்து போன்றவை பெற ஆசிர்வதிக்கிறார். கிழக்கு நோக்கிய மிக பிரம்மாண்டமான ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் சன்னதியின் நுழைவாயிலின் இருபுறமும் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இணைந்து காட்சியளிக்கின்றனர். கருவறையின் பின்புற சுவரில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். பிரம்மாவும் விஷ்ணுவும் லிங்கோத்பவரின் இருபுறமும் அவரை வழிபடுகிறார்கள். கருவறைக்கு பின்புறம் வீரபத்தருக்கு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ வீரபத்திரர் சிவபெருமானின் மாமனாரான தக்ஷனை வெல்வதற்காக சிவபெருமானின் வியர்வையிலிருந்து படைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வெளி பிரகாரத்தின் வடமேற்கு திசையில் ஸ்ரீ முருகப்பெருமானின் சன்னதி உள்ளது. இங்கு வள்ளி தெய்வானையுடன் அலங்கரிக்கப்பட்டு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் காமாட்சி சன்னதி கிடையாது. ஏனெனில் மாங்காட்டில் தனி கோவிலில் காமாட்சி தேவி வசிக்கிறார். காமாட்சி தேவி தவம் செய்தபோது அவரது கால் பாதங்கள் நந்தி சிலைக்கு அருகில் பதிந்துள்ளதை காணலாம். அர்த்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்திகள் நால்வர், நடராஜர் சபை, பைரவர், சூரியன் சன்னதிகள் உள்ளன. விநாயகர் இடது கீழ் கையில் மோதகத்திற்கு பதிலாக மாம்பழம் வைத்திருப்பதால் சிறப்பு கவனம் பெறுகிறார். மாங்கனி விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். நெற்கதிர்களை இடது மேல் கையில் ஏந்தி நெற்கதிர் விநாயகர் என்றும் போற்றப்படுகிறார். காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சியும் சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி தேவியுடனும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கோயிலில் நவகிரகங்களுக்கென தனி சன்னதி உள்ளது. தலவிருட்சமாக மாமரம் உள்ளது. தீர்த்தம் சக்கர தீர்த்தம். சென்னை புறநகர் பகுதியில் நவகிரகங்களுக்காக கட்டப்பட்ட ஒன்பது கோவில்களில் இதுவும் ஒன்று. இது சுக்கிரன் தவம் செய்த கோவில் என்பதால் சுக்கிர பகவான் பரிகார கோயிலாகும். பார்வை குறைபாடு உள்ளவர்கள் மாங்காட்டில் உள்ள இத்தலத்திற்கு சென்று வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வழிபட்டு வருவது சிறப்பான பலன்களை அளிக்கும். சுக்கிர பகவான் செல்வம், செழிப்பு, பணம், புகழ் என அனைத்தையும் தரக்கூடியவர். பக்தர்களின் வாழ்வில் உள்ள குறைகளை நீக்கி நன்மை அளிக்கிறார். இக்கோவிலில் தை மாதத்தில் ஆருத்ரா தரிசனமும், மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியும், திருக்கார்த்திகை தீப திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாங்காடு வரும் பக்தர்கள் வெள்ளீஸ்வரர் கோவில், மாங்காடு காமாட்சியம்மன் கோயில், வைகுண்ட பெருமாள் கோவில் ஆகிய மூன்று கோவில்களையும் ஒன்றாக தரிசனம் செய்வதே சிறப்பு வாய்ந்தது. நமது அடுத்த காணொளியில் மாங்காடு ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை காண்போம். காணொளியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.